எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, b.ed first year 1st செமஸ்டரில் இருக்க கற்பித்தல் கற்றல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் பார்த்தோன்னா, unit 1ல இருக்க துடிப்புடன் செயல்பட்டு கற்றல், ஆக்டிவ் லேர்னிங், இந்த கொஷின் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின் வந்து நிறைய நிறைய டாபிக்ஸோட கவர் ஆகிருக்கு. பட் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா பொருள் வரையறையோடு பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் இதோட கோட்பாடுகள் பார்க்க போகிறோம். இது எல்லாமே சேர்த்து ஒரே கொஷினாக கேட்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாகவும் 5 மார்க்ஸில் பிரிச்சுமே கேட்கலாம். ஸோ 5 மார்க்ஸில் கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பொருள் வரையறை அந்த லிமிட்டேஷனோட முடிச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனே இந்த கோட்பாடோட முடிச்சுப்பாங்க. ஆனால் வந்து 10 மார்க்கில் அதே கோட்பாடு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் பொருள் வரையறை கோட்பாடு இந்த மாதிரியான கண்டினியூவேஷனாக எழுதினா மட்டும்தான் உங்களுக்கு பேஜ் வந்து எலாபரேட் ஆகி பத்தும். இல்லை வெறுமனே கோட்பாடு மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா அதில் வந்து 8 to 9 points தான் இருக்கும். ஸோ அது வந்து 3 to 3.5 பேஜ்லேயே உங்களுக்கு வந்து ஓவர் ஆகிடும். அப்படி இருக்கப்போ உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் போட மாட்டாங்க, ஹாஃப் மார்க் தான் போடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணும்போதும் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த யூனிட்டில் நிறைய கொஷின்ஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியாச்சு. எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த யூனிட்டில் இருக்கிற நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் போஸ்ட் பண்ண போகிறேன். இது மாதிரி என்னோட எல்லா வீடியோஸும் உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, துடிப்புடன் செயல்பட்டு கற்றல், அந்த வாக்கியத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றது புரிஞ்சிரும். கற்றல் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயம் இருக்குது. ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாதான் நம்ம வந்து படிப்போம், அது ஒரு வகையாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக ஒரு ஆர்வம் எடுத்து எந்த வயசில் வேணாலும் அதை கற்றுப்போம், அது அப்படியும் ஒன்று இருக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களோட இன்வால்வும் இருக்கும், ப்ளஸ் நம்மளோட இன்வால்மெண்ட்டும் சேர்த்து இந்த கோஆப்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, கோஆப்ரேட்டிவ் லேர்னிங், ஸோ அதுவும் இருக்குது. இந்த மாதிரி லேர்னிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி ஒன் ஆஃப் the type தான் இந்த ஆக்டிவ் லேர்னிங். லேர்னிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளெண்டட் லேர்னிங் இருக்குது, ஆக்டிவ் லேர்னிங் இருக்குது, செல்ஃப் லேர்னிங் அப்படின்றது இருக்குது, ஃப்ளிப்டு லேர்னிங்னு இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்கள் சிலபஸ்லேயே போய் செக் பண்ணாலே நீங்கள் இன்னும் பெடகாஜிக்கு போனீங்கன்னா நிறைய விதமான கற்றல் படிப்பீங்க. அப்போது அதில் ஒரு விதமானது தான் வந்து இந்த ஆக்டிவ் லேர்னிங் சொல்கிறாங்க. இந்த துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, என்னதான் வந்து ஒருத்தவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாலுமே நம்மளோட ஆர்வம் அதில் அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதோட மெயின் ஃபோக்கஸாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதன் முதல்ல இதில் வந்து யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அறிஞர் அப்படின்ற ரீவான்ஸ் அப்படின்றவரால் தான் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஆக்டிவ் லேர்னிங் அப்படின்றது இது வந்து சின்ன ஒரு முன்னுரை தான், பொருள் கிடையாது. இது வந்து சின்ன முன்னுரை. அதனால தான் இது யார் சொன்னாங்க, எப்போ வந்து இதை ஆரம்பிச்சாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்கேன். பொருள் வரையறை அடுத்தடுத்து பார்க்க போகிறோம்.
செயற்படாமல் மௌனமாக அமர்ந்து தகவல்களை பெற்றிடுதல் என்னும் செயலூக்கம் அற்ற கற்றலுக்கு எதிர்மறையானது ஆகும். இந்த பாசிவ் லேர்னிங் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் ரூமில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அமைதியாக உட்காந்துருப்பாங்க, டீச்சர் மட்டும் பேசிகிட்டே இருப்பாங்க, அவங்க மட்டும் தான் டீச் பண்ணுவாங்க. அதை லிசன் பண்ணுறது மட்டும்தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வேலையாக இருக்கும். அதான் பாசிவ் லேர்னிங்கில் நடக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டானது தான் இந்த ஆக்டிவ் லேர்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் எனும் செயல்பாடு மூவகை கற்றல் புலன்களானது. ஸோ 3 டிஃப்ரெண்ட் லேர்னிங் டொமைன்ஸில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அறிவு, ரெண்டாவது வந்து செய்திறன்கள், மூன்றாவது வந்து மனப்பான்மைகள். இது எல்லாமே உள்ளே அடங்கியது அப்படிதான் ஆக்டிவ் லேர்னிங், அதாவது துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட டெஃபினிஷன், வரையறை பார்த்தோம் அப்படின்னா யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பான்வேல் அப்படின்றவர் 1991 வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை பற்றி அவரோட கருத்து என்னென்னா, மாணவர்கள் பங்கேற்றல் என்பது அவர்கள் செலவிடுவது மட்டும் அல்ல, வேறு சில செயல்களில் ஈடுபட்டு அனுபவங்களை பெறுதலாலும் அப்படி அதுவும் சேர்த்து தான் இந்த துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் அப்படின்னு சொல்லி வரையறுத்திருக்கார். இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வெறுமனே வந்து அவங்களோட பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது ஆர்வத்தை மட்டும் கிடையாது, அந்த ஆர்வத்தோடு சேர்ந்து அவங்களோட செயல்பாடும் கலக்கிறது தான் வந்து துடிப்புடன் செயல்பாட்டு கற்றல் அப்படின்றது அவரோட வரையறையாக கொடுத்துருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெல்ட்மேன் அப்படின்றவர் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, மாணவர்கள் கற்றல் என்னும் செயல்பாட்டில் அனுபவ ரீதியாக செயல்பட்டு கற்றறியும் முறையே துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்போ மாணவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கற்றல் அப்படின்னு வரும்போது அவங்க வந்து எல்லாமே டெமான்ஸ்ட்ரேஷன் மெத்தடில் இருப்பாங்க. செயல்பாட்டில் அனுபவ ரீதியாக ஈடுபட்டு நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் புரிஞ்சு ஆர்வமாக இது என்னென்னு ஆராய்ச்சி பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தெரிஞ்சு படிக்கிறத தான் இவர் வந்து துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் இவர் வந்து வரையறுத்திருக்கார். மூணாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் என்பது இரண்டு அம்சங்களை கொண்டதாகும். என்னென்ன அம்சங்கள்னு பார்த்தோன்னா, மாணவர்கள் சில கற்றல் செயல்களை செய்திடுதல், அது ஒரு வகையான அம்சம். சில விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அதில் மட்டும் ஆர்வம் செலுத்துறது. இரண்டாவது, அவ்வாறு செய்திடுபவை பற்றி சிந்தித்து அறிதல். அப்பப்போ ஒரு விஷயத்தில் அவங்க டவுட் வரும்போது அதை டவுட்டாக மட்டும் நினைக்காம, மேம் சொன்னால் அது கரெக்டாக இருக்குன்னு மட்டும் நினச்சி படிக்காமல் அதில் என்ன இருக்குன்றதை உள்வார்ந்து சிந்தித்து பார்த்து படித்தல். ஸோ இந்த ரெண்டு அம்சங்களையும் கொண்டது தான் இந்த துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரெண்டுமே நீங்கள் ஹைலைட் பண்ணி எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய மார்க்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே நான் வந்து எழுதின நோட்டில் பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். பட் ஜெராக்ஸில் நீங்கள் எடுக்கும்போது இப்படி தான் பிளாக்ல தான் இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவுமே. ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்றதுக்காக தான் நான் ஒரு சாம்பிளுக்காக இந்த ஜெராக்ஸ் எடுத்தே நடத்துகிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட நோட்ஸ் வாங்கிட்டு மேம் வந்து எனக்கு ஒழுங்காகவே தெரியல, பிளாக்காக இருக்குது ஒயிட்டாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. இதே நான் கொடுத்த ஜெராக்ஸ் தான் இப்போ நான் ஜெராக்ஸ் எடுத்து போடுறேன். நீங்கள் என்கிட்ட நோட்ஸ் வாங்கினாலுமே ஜெராக்ஸ் எடுத்தால் நீங்கள் இப்படி தான் கிளியராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிக்கும் போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பொருள் பற்றி பார்க்கலாம். பொருள் வந்து என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துடிப்புடன் செயல்பட்டு கற்றலுக்கு வாய்ப்பளிக்கும் பின்வரும் கற்றல் சூழலை ஆசிரியர் திறம்பட பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவங்க என்னென்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை டீச்சர்ஸும் இன்வால்மெண்ட் இருக்கணும், ஸ்டூடெண்ட்ஸோட இன்வால்மெண்ட்டும் இருக்கணும். பட் இந்த ஆக்டிவ் லேர்னிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மாணவர்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். அப்போ டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். தன்னியல்பாக நிகழும் விளையாட்டு. ரெண்டாவது திட்டமிடப்பட்ட நோக்கத்துடன் கூடிய விளையாட்டு, பிளான்ட் அண்ட் பர்பஸ்ஃபுல் பிளே. எதையும் தேடி சென்று ஆராய்தல், எக்ஸ்ப்ளோரிங் அண்ட் இன்வெஸ்டிகேட்டிங். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான விளையாட்டு மூலியமாகவும் அந்த கற்றல் சூழலை வந்து பசங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக அமைச்சு கொடுக்குற வேலை வந்து ஆசிரியர்களுக்கு இருக்குது. அதுதான் இந்த மூணு விளையாட்டாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னியல்பாக நிகழும் விளையாட்டு. ஒரு விஷயத்த இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். நீங்கள் என்ன எக்ஸாம்பிள் வேணாலும் கீழே போட்டு எழுதிக்கலாம். தன்னியல்பாக தானாகவே வந்து ஒரு விஷயத்தை ஆர்வத்தோடு எடுத்து பண்ணுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தலாம். இரண்டாவது வந்து திட்டமிடப்பட்டு இதை விஷயத்தை மட்டும்தான் நான் புரிய வைக்கணுன்றதுக்காக சில பிளான் பண்ணி அதுக்காக விளையாட வைக்க வேண்டியது, அதுக்கான சுற்றுச்சூழலை அமைச்சு கொடுக்கறது. மூணாவது வந்து நான் ஒரு டாபிக் கொடுத்துட்டேன், நீ போய் இதை ஆராய்ச்சி பண்ணி இதை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஆராய்ச்சி ரிலேட்டடாக வந்து நம்ம கொடுக்குற விஷயத்தை இதெல்லாம் பண்ணும்போது டீச்சர்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்குன்னா இதை ஒரு விளையாட்டாகவும் எடுத்துப்பாங்க, ப்ளஸ் இதில் அவங்களோட இன்வால்மெண்ட்ஸை அதிகமாக போட்டு செலுத்துவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து நிகழ்வுகளும் வாழ்க்கை அனுபவங்களும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோடு இன்வால்வ் பண்ணி படிக்கிறது. Next focused learning and teaching. So குவியமயம் கொண்ட கற்றல் மற்றும் கற்பித்தல், ஃபோக்கஸ்டு லேர்னிங். நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு சொல்லி சில கொஷின்ஸை வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்போம். புக்குன்றது நமக்கு ஒரு கொடுத்துருக்காங்க, சிலபஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா நம்ம எல்லோரும் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேம் இதில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறோம். பட் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் சிலபஸில் கொடுக்குறாங்க. அப்போ அது எதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம அது ஃபோக்கஸ் பண்ணுறதுல தான் நம்ம அதிக ஆர்வத்தை செலுத்துகிறோம். ஸோ அது நெக்ஸ்ட்டு வந்து துடிப்புடன் செயல்பட்ட கற்றல், விளையாட்டு வழி கற்றல், தொழில்நுட்ப அடிப்படையிலான கற்றல், குழு கற்றல், செயல் திட்டமுறை என்ற பல்வேறு மாற்று பெயர்களை கொண்டும் அறியப்படுகிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வேஸ்டெல்லாம் கூட நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ண முடியும். விளையாட்டு ரீதியாக நம்மளால் லேர்ன் பண்ண முடியும். தொழில்நுட்ப ரீதியாக அதாவது ஸ்மார்ட் கிளாஸ் சொல்கிறாங்களா, அது மூலியமாக கூட நம்மளால் டீச் பண்ணவோ லேர்ன் பண்ணவோ முடியும். அதே மாதிரி குரூப் டிஸ்கஷன் அது மூலியமாக லேர்ன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் மெத்தட் மூலிமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோட அனதர் நேம்ஸாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பொருள்னா என்னன்னு பார்த்துருக்கோம், வரையறைனா என்னன்னு பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூவேஷனாக இருக்கிற கோட்பாடுகள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டில் வேறு ஏதாவது யூனிட்டில் வேறு ஏதாவது கொஷின் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே மறக்காமல் உங்களோட சஜஷனை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த யூனிட்டில் மற்ற எல்லா கொஷின்ஸுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.